எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் அப்படிங்கிறது என்ன மாதிரியான நாட்களாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக கிரக நிலைகளின் அடிப்படையின்படி என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க, மேலும் என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் அப்படிங்கிறது எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. தனுசு ராசியில் மூலம், பூரடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் என மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி, ராகு, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். வாகனம் வாங்கக்கூடிய யோகம் பிறக்கும். திடீர் செலவுகள் அப்படிங்கிறது வரப்போகுது. இன்னும் சிலருக்கு மருத்துவ செலவுகள் உண்டாக போகுது. வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடும். தொழில் மற்றும் வியாபாரம் நிமித்தமாக நடக்கும். கடன் விவகாரத்தில் கவனமாக நீங்கள் இருக்கணும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பயந்து வேலை செய்ய வேண்டிய நிலைமை உண்டாகும். உழைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரம் இல்லாமல் போகலாம். குடும்பத்தில் உறவினர்களோடு கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும். சொத்து விவகாரங்களில் கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்கிடையில் இடைவெளி குறைய போகுது. பெண்களுக்கு எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நற்பெயர்கள் எடுப்பதற்கு உண்டான சூழ்நிலைகள் வரப்போகுது. எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேரும். நல்ல நிலைக்கு உயர்த்தப்படுவீங்க. மாணவர்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு கல்விக்கான பணிகளில் தாமதம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உழைப்பு அதிகரிக்கும்.
மேலும் இந்த காலகட்டத்தில் தொழில் மற்றும் வியாபார போட்டிகள் குறையும். பண வரத்து திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்க போகுது. புதிய நபர்களின் அறிமுகமும் அவர்களால் நிறைய விதமான நன்மையும் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். உறவினர்கள் வருகை அதிகப்படியாக இருக்கும். இதனால் செலவுகளும் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களின் போது மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அடுத்தவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்கும் போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவு எடுப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு உங்ககிட்ட, அதாவது இந்த காலகட்டத்தில் சொல்லப்படுது. பண வரத்து அப்படிங்கிறது திருப்தியாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் புதிய நபர்களிடம் எச்சரிக்கையாக இருங்க. மேலும் வீண் அலைச்சலை குறைத்து கொண்டு வேலைகளில் கவனம் செலுத்துவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பெரியவர்களின் உதவியும் நிறையவே கிடைக்கும். மனதில் புதிய தைரியமும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். துணிச்சலோடு எந்த காரியத்தையும் ஈடுபட்டு சாதகமாக செஞ்சு முடிப்பீங்க. அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை இந்த காலகட்டத்தில் பரிகாரமாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளை தீபம் ஏற்றி வணங்கி வர எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக நடக்கும். உத்தியோக தொடர்பான பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பதிவு வந்து தனுசு ராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு பரிகாரத்தை தொடர்ச்சியாக செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை அந்த கடவுள் கொடுப்பாங்க, அதாவது அந்த பெருமாள் கொடுப்பாங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். செலவுகளை சமாளிப்பதற்கான தேவையான பணம் கிடைக்கும். உறவினர்களுடைய வருகை இருக்கும். இதனால் மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. திருமணத்திற்கான முயற்சியில் நீங்கள் மேற்கொண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் நல்ல விதமான விஷயங்கள் நடக்க போகுது. இன்னும் சிலருக்கு தெய்வ பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டாகும். உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் வாக வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருங்க. அலுவலகத்தில் பணி சுமை அப்படிங்கிறது அதிகரித்தாலும் கூட அதற்கேற்றாற் போல சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகாரிகளின் ஆதரவு அப்படிங்கிறது உற்சாகம் தரக்கூடியதாக இருக்கும். சக ஊழியர்களின் விஷயங்களில் தலையிட வேண்டாம். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் வரக்கூடுங்க. மேலும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை அதிகரித்து கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலைகள் உண்டாகும். இதனால் லாபமும் உங்களுக்கு இரு மடங்காக கிடைக்கும். பணியாட்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் வரும். குடும்ப நிர்வாக அதாவது குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்க போகுது. வேலை பார்க்கும் பெண்களுக்கு வீட்டில் ஏற்பட்ட சிரமங்கள் அப்படிங்கிறது நீங்கள் போகுது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் ஒன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு ஐந்து. வழிபட வேண்டிய தெய்வம் அபிராமி அம்பிகை அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் உங்களுக்கு நிறைய விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில இடத்துல வேலைகளில் போராட்டமாகவும் சில இடத்துல சவால்களை ஏற்கக்கூடியதாகவும் இருக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா பணி மாறுதல் வரக்கூடும். ஆனாலும் எதிர்பார்த்த ஒரு காரியம் சற்று சுணக்கமாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து தனவரவு அதிகரிக்க செய்யும். புதிய முயற்சிகளில் எச்சரிக்கையாக ஈடுபடுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிள்ளைகளால் மன நிம்மதி கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் உங்களின் வேலைப்பளு அதிகரிக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகப்படியாக அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் மூலமாக வருமான உயர்வு ஏற்படும். தொழிலில் முன்னேற்ற நிலைகள் உண்டாகும். குடும்பத்தில் இருந்து வந்த மன கஷ்டம் குறையும். பிள்ளைகளால் திருப்தியும் மன நிம்மதியும் கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. பெரியவர்களின் ஆதரவும் கிடைக்கும். குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க பாடுபட்டு உழைக்க உழைப்பீங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல விதமான வாய்ப்புகள் கிடைக்கும். பிரகாசமான எதிர்காலமும் அமையப்போகுது. புதிய முதலீடுகளில் மிக கவனமாக இறங்குங்க. மேலும் சந்திர பகவானின் இடப்பெயர்ச்சி காரணமாக உங்களுக்கு உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொண்டு வரும். சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் பத்தாவது இடத்துல இருப்பதால் மனம் விரும்பிய பெண்ணிடம் காதலை வெளிப்படுத்துவீங்க. அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வியாபார விஷயத்தில் நிதானமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. புதிய முதலீடுகளை மிக நுட்பமாக செய்ய வேண்டும். மேலும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக பாடுபட வேண்டும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மிக கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பெரியவர்களின் ஆசை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலமாக ஞானத்தன்மை அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பும் கிடைக்கும். புதிய கொள்முதல் மூலமாக தொழிலில் அதிகமான வருவாய் பெருக்கம் வரப்போகுது. தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் கிடைக்கும். சுபகாரிய செலவுகள் கிடைக்கும். மேலும் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்தபடி தனவரவுகள் கைக்கு வந்து சேரும். வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக செய்வு செலவு செய்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வேலையில் சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கும். மற்றவர்கள் உயர்வை கண்டு பொறாமை கொள்ளாதிருப்பது நல்லது. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். தீவிர முயற்சிக்கு பின்னர் இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் விரிவாக்க திட்டங்கள் மூலமாக வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்கிக் கொள்வீங்க. மேலும் உத்திராடம் ஒன்றாம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத விதமாக பல வழிகளில் தனவரவுகள் வந்து சேரும். வந்த பணத்தை வீண் செலவுகளை செய்யாமல் சேமித்து வைப்பது ரொம்ப நல்லதுங்க. வேலைகளில் சுறுசுறுப்பாக காட்டி சிறப்பாக பணிபுரிந்து அதிகாரிகளின் பாராட்ட பெறுவீங்க. மனதில் மற்றவர்களுக்கு உதவும் நல்ல எண்ணம் அதிகரிக்கும். வியாபார சம்பந்தமாக பயணங்களால் திடீர் திடீரென எதிர்பார்த்த அளவுக்கு லாபங்கள் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம தனுசு ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய நாள் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நான் உங்ககிட்ட இந்த பதிவின் மூலியமாக ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவல்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.